ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது டீ கடை கஜாடா. அதுக்கு வேண்டிய பொருட்கள், இந்த மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு மைதா போட்டிருக்கேன். 2 கப்பு மைதாக்கு 1 கப்பு சர்க்கரை. இந்த சர்க்கரையை நம்ம பொடி பண்ணிக்கணும். பாருங்கள், அதில் ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து சர்க்கரையை பொடி பண்ணிக்கலாம். இந்த இதில் 2 மைதா இதில் போட்டிருக்கேன். அதுக்கு 1/4 கப்பு ரவை, 2 டீஸ்பூன் அரிசி மாவு. இது வந்து 4 டீஸ்பூன் வரும். இது 2 டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். பாருங்க, இதில் 4 டீஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். வீடியோ எடுக்கிற போது அது கட் ஆயிடுச்சு, அதனால காட்ட முடியல. பாருங்க, இதில் 4 டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். நல்லா உப்பி வரும், நல்லா வெடிக்கும். அந்த கேக் வந்து நல்லா வெடிச்சு வரும், அதுக்காக போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் சர்க்கரையை பொடிச்சு கொண்டு வந்துடுறேன். சர்க்கரையை பொடிச்சு கொண்டு வந்து பிசை பாருங்க, 4 ஏலக்காய் போட்டு சர்க்கரையை நல்லா பொடிச்சிட்டு வந்திருக்கேன். இதை நாம் இதில் போட்டு கலந்து பிசைஞ்சுக்கலாம். முதல்ல இதை கொஞ்சம் கலந்து விட்டுறலாம். அப்ப சோடாலாம் போட்டிருக்கோம்ல, இதில் கலந்து விட்டுட்டு இந்த சர்க்கரையும் போட்டு பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். முதல்ல எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். தண்ணி ரொம்ப டக்குன்னு ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். ஏன்னா சர்க்கரை போட்டிருக்கோம், தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாத பார்த்து பிசைங்க. ஏன்னா சர்க்கரை அது தண்ணி விடும், பார்த்து தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், பிசைஞ்சு வச்சுட்டோம். ஒரு 10 நிமிஷம் ஊறணும். இது ஊறுனா நம்ம அப்புறம் கஜடா செய்யலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறுறதுக்கு விட்டுறலாம். எதானா ஒட்டுற மாதிரி தான் இருக்கும் கைக்கு. நீங்கள் அப்படியே போட்டு பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. ஊற விட்டுட்டு செய்யலாம். மூடி வச்சிடலாம், ஊறட்டும். பாருங்க, 10 நிமிஷம் மாவு ஊறிடுச்சு. எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கேன். பாருங்க, எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, ஒரு 50% தான் காயணும். ரொம்ப சூடு வேண்டாம். குலாப் ஜாமுனுக்கெல்லாம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காய வைப்போம் பாருங்க, அந்த அளவு தான் காயணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சோண்டு போட்டு பார்க்கலாம். பொங்கி வர்ற மாதிரி இருக்கான்னு பார்க்கலாம்.
இந்த சூடு இருந்தால் போதும். இப்போ சின்ன சின்னதாக நம்ம உருட்டி போட்டுக்கலாம். இது ஷேப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா நம்ம இப்படி உருட்டி போட்டால் அதே ஷேப் ஆகிடும். போட்டுக்கலாம். அதுவே வெடிச்சு வரும். மெல்ல சூடில், மிதமான சூடில் வேகட்டும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு நீங்கள் அப்படியே உருட்டி உருட்டி போடுங்க. பாருங்க, ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் தான் வேக வச்சுருக்கேன். நிதானமாக வேகணும். அப்போ நிதானமாக வெந்தால் தான் உள்ளே வேகும், இல்லாட்டி வெளியே மாவு மாவாக இருக்கும். நல்லா செவப்பாக வர்ற வரைக்கும் வேக விடலாம். இது அப்படியே வெடிச்சிட்டு வரும், தானாக வெடிக்கும். நிதானமாக தான் வேகும், பொறுமையாக தான் செய்யணும். பாருங்க, நல்லா வெடிச்சு வந்திருக்கு. இது போல தான் வெடிச்சு வரும். உருட்டையெல்லாம் வேண்டாம், அப்படியே நம்ம கிள்ளி போட்டால் போதும். அது தானாக இப்படி வெடிச்சு வரும். வேகிற போது வெடிச்சு வரும். இதுதான் அதோட டேஸ்ட்டு. இந்த கசடாவோட இதே இந்த வெடிச்சு வர்றது தான். பாருங்க, தானாக வெடிச்சு வருது, அதே வெடிச்சு வருது பார்த்தீங்களா? அதுதான் நல்லா வந்திருக்குன்னு. நல்லா உள்ளையெல்லாம் வேகணும். நல்லா வெந்த பிறகு எடுக்கலாம். பாருங்க, நல்லா சிகப்பாயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். மொறு மொறுன்னு இருக்கும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஒரு டீ காஃபியோட ஒன்று சாப்பிட்டுட்டு டீ காஃபி குடிச்சிங்கனாலே வயிறு ஃபுல் ஆகிடும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி வெடிச்சு வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? சர்க்கரை இருக்கிறதுனால இது ஆற ஆற கெட்டியாயிடும். பார்த்தா இப்போ எடுக்கிற போது சாஃப்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆற ஆற நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாயிடும். உள்ள மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ மீதம் இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துடலாம். teakadaikajada ரெடி. இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு டீ காஃபி டைமுக்கு அருமையான ஸ்நாக்ஸு. வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை போல் பண்ணி பாருங்கள். இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புது புது வீடியோ நிறைய எங்கள் சேனலில் போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன்.